பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, மதுபானம் ரத்த வருணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல தீண்டும். பைபிள் தெளிவா சொல்லுது, மதுபானம் பாத்திரத்துல பளபளப்பாய் தோன்றும் போது அதை குடிக்காதேன்னு சொல்லல, அதை பார்க்காதேன்னு சொல்றார் ஆண்டவர். ஏன்னா அது ஆரம்பத்துல நல்லாதான் இருக்கும், முடிவுல பாம்பை போல கடிக்குமா, விரியனை போல தீண்டுமா. இந்த குடிப்பழக்கம் உங்களுக்கு மாத்திரமல்ல, பின்னாடி முடிவுல உடைய குடும்பத்தை ஒண்ணு இல்லாம ஆக்கிடும், உடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிடும், உடைய பிள்ளைகள் பிள்ளைகளுடைய கல்வியை கேள்விக்குறியாக்கிடும், உங்களுடைய உழைப்பு, உடைய சரீரம் எல்லாமே ஒண்ணுமில்லாம போயிடும். கடைசியில் அந்த குடிப்பழக்கத்தினால வயிறு போய் ஈரல் போய் வியாதி வந்து நீங்க சீக்கிரத்திலேயே மரிக்க வேண்டிய நிலைமை வரும். தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கத்திலிருந்து மனம் திரும்புங்க. பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, மதுபானம் ரத்த வருணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல தீண்டும். பைபிள் தெளிவா சொல்லுது, மதுபானம் பாத்திரத்துல பளபளப்பாய் தோன்றும் போது அதை குடிக்காதேன்னு சொல்லல, அதை பார்க்காதேன்னு சொல்றார் ஆண்டவர். ஏன்னா அது ஆரம்பத்துல நல்லாதான் இருக்கும், முடிவுல பாம்பை போல கடிக்குமா, விரியனை போல தீண்டுமா. இந்த குடிப்பழக்கம் உங்களுக்கு மாத்திரமல்ல, பின்னாடி முடிவுல உடைய குடும்பத்தை ஒண்ணு இல்லாம ஆக்கிடும், உடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிடும், உடைய பிள்ளைகள் பிள்ளைகளுடைய கல்வியை கேள்விக்குறியாக்கிடும், உங்களுடைய உழைப்பு, உடைய சரீரம் எல்லாமே ஒண்ணுமில்லாம போயிடும். கடைசியில் அந்த குடிப்பழக்கத்தினால வயிறு போய் ஈரல் போய் வியாதி வந்து நீங்க சீக்கிரத்திலேயே மரிக்க வேண்டிய நிலைமை வரும். தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கத்திலிருந்து மனம் திரும்புங்க.